நம்ம jappers இன்ஜினிரிங் and automotive services. இன்றைக்கி நம்ம என்ன டெஸ்ட் பண்ண காட்ட போகிறோம் அப்படின்னா, இன்ஜெக்டரோட B S six injectors வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். இது டூ வீலர் மட்டும் இல்லாமல் நம்ம ஃபோர் வீலர் இன்ஜெக்டரையும் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். முதல்ல இதை எப்படி நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் இன்ஜெக்டர் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதில் முதல்ல ரெசிஸ்டன்ஸை செக் பண்ணுவோம். செக் பண்ணி ரெசிஸ்டன்ஸ் ஓகேவா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இல்லை ஃபுல் ப்ரெஷர் அப்ளை பண்ணி லீக் டெஸ்ட் பார்ப்போம். இன்ஜெக்டர் எதாவது லீக் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுலேயும் பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து ஆர்பிஎம் வந்து ஜீரோலேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் நம்ம வந்து ஆர்பிஎம்மை வேரி பண்ணி வெஹிக்கிள் எப்படி பர்ஃபார்ம் ஆகுதோ அதை அப்படியே பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக இன்ஜெக்டர் ஓப்பன் பண்ணி அது வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு டென் செகண்டில் வந்து தேர்ட்டி எம்எல் வரணும், அதுதான் வந்து எக்ஸ்பெக்டட். அது வந்துச்சுன்னா உங்களோட இன்ஜெக்டர் ஓகே. இல்லை அதோட கம்மியாக இருந்ததுன்னா அது பிளாக் இருக்குன்னு அர்த்தம். நம்ம அதை கண்டினியூஸாக ஆட்டோ சைக்கிள் டெஸ்ட் பண்ணும்போது அந்த பிளாக்கும் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். இப்போ இந்த இன்ஜெக்டரை வந்து ஆல்ரெடி நான் இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது எப்படி டெஸ்ட் பண்ணுறதுங்கிறது இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், டெஸ்ட் பண்ணி தரோம் அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ரெண்டு இன்ஜெக்டர் போட்டிருக்கோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸ்டாட்டிக் இப்போ வந்து நம்ம ஃபோர் வீலர்னால் நாலு இன்ஜெக்டரையுமே ஒட்டுக்காவே வச்சு செக் பண்ணிக்கலாம். சிங்கிள் சிலிண்டர் இன்ஜினியர்னா ஒரு ஒரு இன்ஜெக்டரை போட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு இன்ஜெக்டர் போட்டிருக்கேன். ரெண்டு மூணு நாலு, நாலுனா மூணு இன்ஜெக்டர்னா மூணு, நாலுன்னா த்ரீ சிலிண்டர் இன்ஜின்னா த்ரீ, ஃபோர் சிலிண்டர் இன்ஜின்னா ஃபோர். இப்போ ரெண்டு ரெண்டு இன்ஜெக்டரையும் நான் டெஸ்ட் பண்ணி இப்போ காட்ட போகிறேன். இப்போது கனெக்ஷன் ஓகே, ரெசிஸ்டன்ஸ் டெஸ்ட் ஆகுது. ரெண்டு இன்ஜெக்டருக்கும் ரெசிஸ்டன்ஸ் ஓகேவாக இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் ஓகே. அப்போ ரெசிஸ்டன்ஸ் இப்போ வந்து லீக் டெஸ்ட் நடக்குது. ஃபுல் ப்ரெஷரும் அப்ளை பண்ணி ஏதாவது லீக் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ எதுவும் லீக் ஆகலை. அடுத்தது ஃபுல் ஃப்ளோவும் நம்ம செக் பண்ணுவோம். ஒரு இருபது செகண்ட் ஆன் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இங்கே செகண்ட்ஸ் ஓடும். இருபது செகண்ட் ஆன் பண்ணி இருபது செகண்டில் வந்து நம்மளுக்கு expected thirty to forty M L இருக்கணும், இருக்குது. ஓகே, அப்போ இன்ஜெக்டரில் வந்து எந்த பிளாக்கும் இல்லை. அடுத்தது ஹையர் ஆர்பிஎம் வரைக்கும் இன்ஜெக்டர் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணி பார்ப்போம்.
First button.
இப்போ பாருங்கள், லோயர் ஆர்பிஎம் ஆர்பிஎம் அப்படியே மெதுவாக இன்க்ரீஸ் ஆகும்.